சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நமது விசுவாச இலவச பயிற்சி மையம், திருவாரூர் மாவட்டம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, TNUSRBயில் நிச்சயமாக எதிர்பார்க்கக்கூடிய கேள்விகள் பற்றி பார்க்க போகிறோம். இந்த கேள்விகள் அனைத்துமே ஸ்கூல் புக்கில் தான் எடுத்திருக்கோம். ஸோ அந்த வீடியோவை பார்த்து ஒரு டெஸ்ட் மாதிரி எழுதி உங்களோட மார்க்கை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்முடைய விசுவாச இலவச பயிற்சி மையம் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். பிரெஞ்சு புரட்சி எந்த வருடம் நடைபெற்றது? ஆப்ஷனை பாருங்கள். 1879, 1789, 1793, 1794. ஒரு பேப்பர் எடுத்து டெஸ்ட் மாதிரி எழுதுங்க. ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1789. செகண்ட் கொஸ்டின் பாருங்கள். கீழ்கண்ட நாடுகளில் வித்தியாசமானது எது? கீழ்கண்ட நாடுகளில் வித்தியாசமானது எது? ஜெர்மனி, ஆஸ்திரியா, துருக்கி, ரஷ்யா. ஆப்ஷன் 4 ரஷ்யா. இது எதை வச்சு இந்த கொஸ்டின் க்ரியேட் பண்ணியிருக்கோம்னா, மைய நாடுகள், நேச நாடுகள், உலகப் போரில் ஈடுபட்ட மைய நாடுகள், நேச நாடுகளை வச்சு இந்த கொஸ்டின் செட் பண்ணியிருக்கோம். ஆன்சர் வந்து 4. பாரிஸ் அமைதி மாநாட்டின் போது அமெரிக்க அதிபராக இருந்தவர். பாரிஸ் அமைதி மாநாட்டின் போது அமெரிக்க அதிபராக இருந்தவர் யார்? ஆப்ஷன் பாருங்கள். சரியான விடை option 2 Woodrow Wilson. Fourth question, ஏகாதிபத்தியம் முதலாளித்துவத்தின் உச்சகட்டம் என கூறியவர். ஏகாதிபத்தியம் முதலாளித்துவத்தின் உச்சகட்டம் என கூறியவர். இது புக் பேக்கில் உள்ள கொஸ்டின். இதுமாரி கொஸ்டின் கேட்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆப்ஷன் பாருங்கள். லெனின், மார்க்ஸ், சன்யாட்சன், மாசே துங். சரியான விடை ஆப்ஷன் 1 லெனின். 5. எந்த பொய்யும் மீண்டும் மீண்டும் கூறினால் உண்மையாகிவிடும் என கூறியவர். எந்த பொய்யும் மீண்டும் மீண்டும் கூறினால் உண்மையாகிவிடும் என கூறியவர். ஆப்ஷன் பாருங்கள். இந்த 4 ஆப்ஷன்லேயும் ஆன்சர் இல்லை. எல்லாம் ஹிட்லர் நினச்சிட்டு இருப்பீங்க. ஆன்சர் வந்து ஹிட்லர் கிடையாது, கோயா பயஸ் அப்படிங்கிறது தான். ஹிட்லரோட பேச்சாளர், மேடை பேச்சாளர் தான் சொல்லியிருப்பாப்புல, எந்த பொய்யும் மீண்டும் மீண்டும் கூறினால் உண்மையாகிவிடும் என்று. சரி, அடுத்து பாருங்கள் ஆப்ஷன் 6.
ஆறாவது கேள்வி, இந்தியாவில் இரட்டை ஆட்சியை அறிமுகப்படுத்திய இந்திய அரசு சட்டம். கண்டிப்பாக கேட்பாங்க. இரட்டை ஆட்சி, மாகாணங்களின் சுயாட்சி, மிண்டோ மார்லி, மாண்டேகு செம்ஸ்போர்டு, இந்திய அரசு சட்டம், இதெல்லாம் கண்டிப்பாக இதுலேருந்து ஏதாச்சும் கேள்வி வந்துடும். ஸோ இயர் கொஞ்சம் நல்லா பார்த்துங்க. இந்தியாவில் இரட்டை ஆட்சியை அறிமுகப்படுத்திய இந்திய அரசு சட்டம் என்ன? ஆப்ஷன் பாருங்கள். ஆன்சர் ஆப்ஷன் 1, 1919. அதிலே 1919 இருக்குது. ஸோ இரட்டை ஆட்சி ஞாபகம் வச்சுங்க. செவன்த் கொஸ்டின், நெல்சன் மண்டேலா எத்தனை வருடம் சிறையில் இருந்தார்? நெல்சன் மண்டேலா எத்தனை வருடம் சிறையில் இருந்தார்? 26, 25, 27, 28. போலீஸில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஆப்ஷன்லாம் அப்படி தான் நியர்பை நம்பர்ஸாக தான் வச்சுருப்பாங்க. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து ஆன்சர் பண்ணுங்கள். செவன்த்து கொஸ்டினுக்கு சரியான விடை 27 வருடங்கள். நெல்சன் மண்டேலா ஒரு முக்கியமான தலைவர். தென்னாப்பிரிக்காவில் இன ஒதுக்கல் கொள்கைக்கு எதிராக போராடியவர். நெல்சன் மண்டேலாவை விடுதலை செய்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாங்க. எயித் கொஸ்டின், ஹிரோசிமா மீது அமெரிக்கா எந்த வருடம் அணுகுண்டு வீசியது? உலக வரலாற்றில் அணுகுண்டு வீசியது இது ஒரு முக்கியமான சம்பவம். இதில் ஹிரோசிமா, நாகசாகி ரெண்டு இடத்துல வந்து அணுகுண்டு வீசியிருப்பாங்க. ஸோ அதில் ஹிரோசிமா பார்த்துங்க, அதோட பேர் என்ன, அதில் என்ன எரிபொருள் பயன்படுத்துனாங்க அதுவும் பார்த்துங்க. 1945, 46, 47, 53. So answer 1945. Hiroshima மீது அமெரிக்கா அணுகுண்டு வீசிய வருடம் 1945. ஐநா சபையில் உள்ள உறுப்பு நாடுகளின் எண்ணிக்கை. ஐநா சபையில் உள்ள உறுப்பு நாடுகளின் எண்ணிக்கை 192, 193, 194, 195. ஒரு கேள்விக்கு அதிகபட்சமாக நீங்கள் ஒரு 35 வினாடிகள் எடுத்துக்கலாம். அதுமாரி மேனேஜ்மெண்ட் பண்ணி எழுதுனீங்கன்னா உங்களுக்கு சரியான சைக்காலஜி பகுதிகளுக்கெல்லாம் உங்களுக்கு வாய்ப்புகள் டைம் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த கேள்விக்கு சரியான விடை 193, ஆப்ஷன் 2. 193வது நாடு எந்த நாடு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நவீன சீனாவின் தந்தை யார்? நவீன சீனாவின் தந்தை யார்? லெனின், மார்க்ஸ், சன்யாட்சன், மாசேதுங். சரியான விடை ஆப்ஷன் 3, சன்யாட்சன். இந்தியாவில் முதல் ரயில் சேவை எத்தனை கிலோமீட்டர் இயக்கப்பட்டது? 30, 34, 1 கிலோமீட்டர், 4 கிலோமீட்டர். சரியான விடை ஆப்ஷன் 2, 34 கிலோமீட்டர். எந்த வருடம் இயக்கப்பட்டது? எங்கிருந்து எங்கே இயக்கப்பட்டது? தமிழ்நாட்டில் முதல் ரயில் சேவை எப்போ, எங்கேருந்து எங்கே இயக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துங்க. 12வது கேள்வி, சதி எப்போது ஒழிக்கப்பட்டது? 1856, 1929, 1829, 1945. சரியான விடை ஆப்ஷன் 3, 1829. இதில் முக்கிய பங்காற்றினவர் யாராக இருப்பாங்கன்னா ராஜாராம் மோகன் ராயும் வில்லியம் பெண்டிங் பிரபுவும் இருப்பாங்க. ஸோ பார்த்துங்க, வில்லியம் பெண்டிங் பிரபு, ராஜாராம் மோகன் ராய் சதி ஒழிப்பில் முக்கியமாக ஈடுபட்டிருப்பாங்க. அவங்க சம்மந்தமாக ஒரு கொஸ்டின் கேட்பாங்க, இயர் கேட்பாங்க.
13வது கேள்வி பாருங்கள். சதி ஒழிக்க முக்கிய பங்காற்றிய ஆங்கிலேய ஆளுநர். சதி ஒழிக்க முக்கிய பங்காற்றிய ஆங்கிலேய ஆளுநர் ஆப்ஷன் 1 வில்லியம் பெண்டிங். 14, பிரம்ம சமாஜத்தை தோற்றுவித்தவர். பிரம்ம சமாஜத்தை தோற்றுவித்தவர் ஆப்ஷன் பாருங்கள். 40 35 செகண்ட் உங்களுக்கு டைம். இப்போ டெஸ்ட் மாதிரி எழுதினா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டேரெக்டாக அடித்து பாருங்கள். பிரம்ம சமாஜத்தை தோற்றுவித்தவர் ஆப்ஷன் 2 ராஜாராம் மோகன் ராய். 15, ஆதி பிரம்ம சமாஜத்தை தோற்றுவித்தவர். ஆதி பிரம்ம சமாஜத்தை தோற்றுவித்தவர் ஆப்ஷன் பாருங்கள். 1 தயானந்த சரஸ்வதி, ராஜாராம் மோகன் ராய், தேவேந்திரநாத் தாகூர், ஈஸ்வர் வித்யாசாகர். பிரம்ம சமாஜத்துக்கும் ஆதி பிரம்ம சமாஜத்துக்கும் வித்தியாசம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் 3 தேவேந்திரநாத் தாகூர். 16வது கேள்வி, நவீன வங்காள உரைநடையின் முன்னோடி யார்? நவீன வங்காள உரைநடையின் முன்னோடி ஆப்ஷன் பாருங்கள். தயானந்த சரஸ்வதி, ராஜாராம் மோகன் ராய், தேவநாத் தாகூர், ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர். நவீன வங்காள உரைநடையின் முன்னோடி ஆப்ஷன் 4 ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர். 17, விதவைகள் மறுமண சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. ஆப்ஷன் பாருங்கள். விதவைகள் மறுமண சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. சரியான விடை ஆப்ஷன் 2. இதெல்லாம் ஒரு முக்கியமான கேள்வி பார்த்துங்க. 1856. குலாம்கிரி அல்லது அடிமைத்தனம் என்ற நூல் யாருடையது? குலாம்கிரி அல்லது அடிமைத்தனம் என்ற நூல் யாருடையது? ஆப்ஷன் 1 ஜோதிபா பூலே. அவர் தான் குலாம்கிரி அடிமைத்தனம் அப்படின்னு நூல் எழுதிப்பாப்புல. குலாம்கிரி என்ற நூலுக்கு இன்னொரு பேர் தான் அடிமைத்தனம். 19, சத்யார்த்த பிரகாஷ் யாருடைய நூல்? சத்யார்த்த பிரகாஷ் அப்படிங்கிற நூல் யாருடையது? ஆப்ஷன் பாருங்கள். ஆப்ஷன் 1 சுவாமி தயானந்த சரஸ்வதி. 20, இந்தியாவில் முதல் ரயில் போக்குவரத்து எது முதல் எதுவரை எப்போது இயக்கப்பட்டது? ஆல்ரெடி சொன்னால் பார்த்தீங்களா, கொஸ்டின் கேட்டுருக்காங்க பார்த்தீங்களா. இந்தியாவின் முதல் ரயில் போக்குவரத்து எது முதல் எது வரை இயக்கப்படுது அப்படின்னா மும்பை டு தானே. எல்லாமே மும்பை டு தானே தான் இருக்குது. இயர் பாருங்கள், இயர் வந்து 1853. ஆப்ஷன் 1. ஸோ இந்த டெஸ்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். உங்களுடைய மார்க்ஸை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்போஸ் ஆன்சர் தெரியலனாலும் ஆன்சர் தெரிஞ்சிங்க. கண்டிப்பாக இதுலேருந்து அதிக கேள்வி கேட்கறது வாய்ப்பு இருக்குது. நம்முடைய விசுவாசம் ஃப்ரீ IAS academy channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.